கேர் டீம் ஏசிடி அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு கோயம்புத்தூருக்கு மிக தேவையான ஒன்று. வருடா வருடம் விபத்துக்கள் குறைந்து கொண்டு வந்தாலும் எமர்ஜென்சி கேர் அப்படிங்கிறது, அவசர சிகிச்சை அப்படிங்கிறது இன்னைக்கு தேவை அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. வீட்டில் இருக்கும்போது இல்லை வெளியில பயணிக்கும் போது யாருக்காவது ஒரு சின்ன ரோடு சார்ந்த விபத்துக்களோ அல்லது உடல் ரீதியான அவசர தேவையோ ஏற்படும் போது பொதுவாக உடனடியாக ஆம்புலன்ஸ்க்கு தகவல் கொடுத்து ஆம்புலன்ஸு எங்கிருந்து இருக்கிற இடத்துல இருந்து அந்த எந்த இடத்துல பேஷண்ட் இருக்கிறாங்களோ அங்கே வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அதுக்கப்புறமா சிகிச்சையை ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக எல்லாமே ரெடியா, அதாவது எந்த இடத்துல சிகிச்சை தேவையோ அந்த இடத்துல அந்த டீம், அக்யூட் கேர் டீம் போய் அங்கே போய் அங்கு தேவையான உடனடியான சிகிச்சைகளை எல்லாம் கொடுத்து, அதே நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் எல்லா தேவைகளையும் தயார் நிலையில் வைக்கக்கூடிய அளவிற்கு கம்யூனிகேஷன், செய்தி தொடர்பு பண்ணி உடனடியாக பேஷண்டோட அந்த பாதிக்கப்பட்டவருடைய உடலை உடனடியாக நாம் சரி செய்து உயிர் பிழைக்க வைக்கக்கூடிய இந்த உன்னதமான செயலைத்தான் இந்த ஏசிடி செய்ய இருக்கின்றது. கோல்டன் ஹவர்ஸ்ல எவ்வளவு முக்கியம் கோல்டன் ஹவர்ஸ் அப்படிங்கிறது காவல் அதிகாரிகளாகிய எங்களுக்கு முழுமையாக தெரியும். நாங்க கூட ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விபத்துகள்ல டெய்லி அனாலிசிஸ் பண்ணுவோம். எப்படின்னா, சம்பவம் நடந்த நேரம் என்ன, எந்த இடத்துல நடந்தது, எவ்வளவு நேரத்துல ஆம்புலன்ஸுக்கு தகவல் போயிருக்குது, எவ்வளவு நேரத்துல ஆம்புலன்ஸ் அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு, விபத்து நடந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க, விபத்து நடந்த இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு நேரத்துல ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, இந்த புள்ளி விவரங்களை டெய்லி ஒவ்வொரு விபத்துக்கும் நாங்க சேகரிச்சு அந்த டைமை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத காவல்துறை மூலமா போக்குவரத்தை இன்னும் சரி செய்து எப்படி அந்த டைமை குறைக்கிறது அப்படிங்கிறது நாங்க காவல்துறை மூலமா பண்ணக்கூடிய விஷயம். இப்போ அதையும் அதுக்கு ஒருபடி முன்னால போய் ஆம்புலன்ஸ் போகக்கூடிய இடத்துல டாக்டர்ஸ் டீமே அங்க போய் உடனே அங்கே ஸ்பாட்லே தேவையான முதலுதவிகள், சொபிஸ்டிகேட்டட் ஃபர்ஸ்ட் எய்ட், தேவையான அங்க எமர்ஜென்சி கேருக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அங்கவே அந்த இடத்துல செய்து பேஷண்ட்டை கொஞ்சம் பாதுகாப்பான ஒரு நிலைக்கு வந்ததுக்கு அப்புறமா திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணி ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது இதுலயும் அட்வான்ஸான ஒரு விஷயம். இது எப்படி இதனுடைய முக்கியத்துவம் யாருக்கு புரியும் அப்படின்னா, நமக்கோ இல்ல நமக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது இது மாதிரியான சம்பவம் நடக்கும் போதுதான் அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம ஒரு சில நேரம் கேள்விப்படுவோம், 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிருந்தா பொழைச்சிருப்பாங்க, இல்ல ஸ்பாட்லேயே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா பொழைச்சிருப்பாங்க. இது மாதிரி எவ்வளவோ கதைகள் நாம செய்திகள் கேள்விப்படுறோம். இப்போ அதெல்லாம் ஒரு சோக கதையாக மாறாமல் இது போன்று அவர்களுடைய வாழ்க்கை உயிரை பாதுகாக்கக்கூடிய, உயிரை பிழைக்க வைக்கக்கூடிய வகையில் இந்த எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் கேர் வந்து இவ்வளவு தூரம் டெவலப் ஆயிருக்குன்னா உண்மையிலேயே பெருமையான விஷயம். அதுவும் முத்தூஸ் ஹாஸ்பிட்டல் இதை இந்த பகுதியில கொண்டு வந்திருக்கு. உண்மையிலேயே இந்த பகுதிக்கு முக்கியமான ஒரு தேவையான ஒன்று. ஏன்னா இந்த ரோடு வந்து நமக்கு விபத்துக்கள், கோவை மாநகரத்துல விபத்துகள் நடக்கக்கூடிய சாலைகள்ல இதுவும் ஒன்று. அதனால கண்டிப்பா இது தேவை. காவல்துறை சார்பாக நாங்கள் ஏற்கனவே நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஜாயின் பண்ணப்பவே இருந்து நினைச்சது, பட் இன்னும் அதை செய்ய முடியல. என்ன அப்படின்னா, வெளிநாடுகள்ல உள்ளது போல இப்ப இங்கிலாந்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டாக்டர்ஸ் எமர்ஜென்சி கேர்ல, எமர்ஜென்சி கிரிட்டிக்கல் கேர்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் இப்போ ட்ரெயின்டு நியூரோ சர்ஜன் உடைய தேவை இருக்குது. அவர் வீட்டில் இருக்கிறாரு, வீட்டில இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்னா அங்கெல்லாம் என்ன அப்படின்னா அவங்க அங்க இருந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கண்ட்ரோல் ரூமுக்கு, போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இந்த டாக்டர் இந்த இடத்துல இருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கேர் கொடுத்து டிராஃபிக் கிளியர் பண்ணி, இன்ஃபேக்ட் டாக்டர்ஸுக்கு வந்து எமர்ஜென்சி கேர்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்கு வந்து சைரன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம கோவை மாநகரில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணது. அதுக்கு சொல்ல போனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் வந்து சரியான ஒரு ஒத்துழைப்பு இல்லாததுனால அதை செய்ய முடியல. கண்டிப்பா டாக்டர் முத்து சரவணகுமார் அதை வந்து எடுத்து செய்யறதுக்கு முன் வருவார் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஒரு பைலட் பேசிஸ்ல முதல்ல 1-2 ஹாஸ்பிட்டல்ல செஞ்சோம் அப்படின்னா அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம மற்ற ஹாஸ்பிட்டல் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதே போல இப்போ அங்க அழகான ஒரு செய்முறை விளக்கம் செய்து காட்டப்பட்டது. அதுல உண்மையிலேயே எல்லாரையும் அது என்ன செஞ்சாங்கிறத விட அதுல அவர் நடிச்சவர் வந்து அவ்வளவு சிறப்பா நடிச்சாரு. அவர் தான் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தார் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப தத்ரூபமா பண்ணாரு. ஸோ இந்த மாதிரியான பயிற்சி காவல்துறையில முதலுதவி பயிற்சி நாங்க எல்லாருக்கும் கொடுத்தாலும் அது முதலுதவி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தாதான் அந்த ஒரு கான்பிடன்ஸ் வரும்.